Tirunelveli மாநகராட்சியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டங்களின் கீழ் கட்டப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளால் திறக்கப்பட்ட பல கட்டடங்கள் இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு வராமல் உள்ளன. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சிவமணியிடம் கேட்கலாம். சிவமணி, எவ்வளவு வீடுகள் கட்டப்பட்டது, இன்னும் பயன்பாட்டிற்கு வராத இடங்களினுடைய எண்ணிக்கை என்னவாக இருக்கிறது, விவரங்கள்.
திருநெல்வேலி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் சுமார் ஆயிரம் கோடி மதிப்பீட்டில் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கீழே பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக பார்த்தோம்னா பாளையங்கோட்டை தினசரி சந்தை, திருநெல்வேலி தினசரி சந்தை, திருநெல்வேலியில பாரம்பரியமிக்க பழைய, அதாவது நூறு ஆண்டுகளை கடந்த பெரியார் பேருந்து நிலையம் முழுமையாக இடித்து அகற்றப்பட்டு புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டது. அந்த பேருந்து நிலையத்தில் பேருந்துகள் வருவதற்கான, அதாவது இந்த இது போன்ற பல்வேறு பணிகள் சுமார் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் பணிகள் முடிவடைந்த பணிகள் முழுமையாக திறக்கப்பட்டும் கூட மக்கள் பயன்பாட்டிற்கு வராத சூழல் இருக்கிறது. பழைய பேருந்து நிலையம், அதாவது நம்ம இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய பெரியார் பேருந்து நிலையம், இந்த பேருந்து நிலையத்தில் கடைகள் முழுமையாக திறக்கப்படாமல் இருக்கிறது. இதுல பல்வேறு பிரச்சனைகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மாநகராட்சிக்கு ஒரு மாதம் ஒன்றிற்கு ஐந்து முதல் ஆறு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. வாடகை மூலமாக, வாடகை, குத்தகை உள்ளிட்ட பல்வேறு இனங்கள் மூலமாக ஐந்து முதல் ஆறு கோடி ரூபாய். இப்ப தற்போது இது திறக்கப்பட்டு ஆறு மாதங்கள் ஆன நிலையில சற்றேறக்குறைய முப்பது கோடி ரூபாய்க்கு மேல் வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது இந்த பகுதியை சேர்ந்த நபர், அந்த திருநெல்வேலி நகரை சார்ந்த நபர் நம்மோடு இருக்கிறார். அவற்றை கூடுதல் விவரங்களை கேட்போம். சொல்லுங்க சார், இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, மக்கள் பயன்பாட்டுக்கு வராதனால மக்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது?
ஸ்மார்ட் சிட்டி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் திட்டமிடப்பட்ட பணிகள் மக்களினுடைய அத்தியாவசிய முதன்மையான தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்கிற அளவுக்கு திட்டமிடப்பட்டு இந்த திட்டங்கள்லாம் தீட்டப்பட்டதா என்கின்ற கேள்வி ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பல்வேறு திட்டங்கள் முடிவடைந்த நிலையிலும் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வராமல் இருக்கு. உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த பழைய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய வணிக வளாகங்கள், புதிய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய வாகன காப்பகங்கள், நெல்லை டவுன் பகுதியில் இருக்கக்கூடிய காய்கறி சந்தை, கேடிசி நகர் பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உள் விளையாட்டரங்கம், இது மாதிரி இன்னும் பல திட்டங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நெல்லை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகள் மூலமாகவோ அல்லது இதர உபரி வருமானங்கள் மூலமாகவோ பெரிய அளவுக்கு வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு மாநகராட்சி கிடையாது. இந்த நிலையில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக பல கோடி ரூபாயை முதலீடு செய்து அது மக்கள் பயன்பாட்டிற்கும் வராம மாநகராட்சிக்கும் வருவாயை தராம இப்படி முடக்கி வைக்கப்பட்டிருப்பது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு மிகுந்த கவலையை கொடுத்திருக்கு. எனவே மாநகராட்சி நிர்வாகம் வந்து உடனடியாக முடிவடைந்த பணிகளை வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து மக்களுக்கு அது பயன்படுற விதத்தில் செய்யறது செய்யறதோட மாநகராட்சிக்கு முறையான வருவாய் வர்றதுக்கான வேலையும் செய்யணுங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்குது சார். கந்தமுருகன்.
நிச்சயமாக, அதாவது அவர் சொல்லதை கேட்டிருப்பீங்க. மாநகராட்சிக்கு வருவாய் இழப்பு ஒரு பக்கம், மக்களுக்கும் பயன்பாடு இல்லாத நிலை, இரண்டையும் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கறதான் அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஜெனிஃபர்.
பல்வேறு பிரச்சனைகளுக்கான தீர்வு நியூஸ் எயிட்டீன் சார்பாக கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பதிவும் அப்படியான ஒரு தீர்வை கொண்டு வரும் என நம்பலாம். நன்றி சிவமணி.